அன்பு உறவுகளே, கனமழைக்கு உதவி தேவைன்னு ஒரு வீடியோ நான் எடுத்து போட்டிருந்தேன். இது உண்மையான நிலவரம், எந்த பொய் கிடையாது. இது வந்து ஏமாத்துற வேலை எதுவும் கிடையாது. உண்மையான நிலவரத்தை நேரில் வந்து பார்த்து அவங்க படுற கஷ்டங்களை அப்படியே எடுத்து நான் எந்த விதமான எடிட்டிங்கும் எந்த வாய்ஸும் கூட நான் கொடுக்கல. அங்கே பேசினதை அப்படியே எடுத்து நான் வீடியோவில் நான் போட்டிருந்தேன். இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, யூடியூப்ல போட்டிருந்தேன். நம்ம ரேகாவின் விழுதுகள் அந்த அம்மா தான் நம்ம யூடியூப் சேனல் தொடர்ந்து நடக்கிறதுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கிறாங்க. ஏன்னா நம்ம யூடியூப் சேனலை எப்படி எனக்கு பண்ணுறது செய்யறதுன்னு எதுவுமே தெரியாது. கிரிவலம் போகும்போது அண்ணாமலையோட ஆசீர்வாதத்தில் அந்த அம்மா எனக்கு பழக்கமானாங்க. மானிட்டைசேஷன் பண்ணி சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்து வருதுன்னா அந்த அம்மா மட்டும்தான் அதுக்கு காரணம். அவங்க நல்லா இருக்கணும்னு மனசார நம்ம வேண்டிக்கிறோம். தாத்தா, இவங்க அக்கா எல்லாருமே வந்து அவங்க மனசார வாழ்த்துனாங்க. அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நெல்லை முத்துமாரி அந்த அம்மா தங்கச்சி யூடியூப் சேனல்லேருந்து 700 ரூபா கொடுத்துருந்தாங்க. ரேகாவின் விழுதுகள் சேனல் மூலமாக. அக்கா கொடுத்துட்டேங்க்கா அவங்க கிட்ட, அவங்க கொடுத்துட்டாங்க.
ஆமாம்மா, கொடுத்து வாங்கிட்டேம்மா.
அவங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். தாத்தா எல்லாருமே பல கோடி நூறாயிரம் ஆண்டுகள் எல்லா நலம் வளம் பெற்று வாழணும்னு ரேகாவின் விழுதுகள் சேனல் ரேகாமா நெல்லை முத்துமாரி அந்த அம்மாவையும் வாழ்த்துனாங்க. இன்னமும் நாங்கள் வாழ்த்திட்டே தான் இருப்போம். கடைசியில நீங்க இவ்வளோ ஒரு பெரிய உதவிகள் நீங்க தொடர்ந்து செய்துட்டு வரும்போது இந்த கஷ்ட காலத்துல. அதுக்கு அடுத்ததான் தமிழ் மங்கை யூடியூப் சேனல்ல இருந்து அக்கா நேரடியாவே வந்து நிலவரத்தை பார்த்து அவங்க எல்லாரும் உதவி செய்யுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது மாதிரி இந்த கூரை வந்து ரொம்ப மோசமா இருக்கிறதுனால அவங்க வந்து ஒரு 4000 ரூபாய் கிட்டத்தட்ட இருக்கும்லக்கா அந்த கூரை. 3000 அது எடுங்கக்கா, அப்படியே இங்கே தான் வச்சிருக்காங்க.
தெரியலம்மா.
இன்னும் இதை போடுறதுக்கு வந்து அவங்களுக்கு இன்னும் வசதி வரல. இதை போடுறதுக்கு அவங்களுக்கு வந்து பார்த்து எடுங்க. இது வந்து அவங்க கொடுத்துருந்தாங்க. இன்னும் அது போடுறதுக்கு வந்து அவங்களுக்கு இன்னும் செலவுகள் தேவைப்படுது. அதனால இது வந்து அப்படியே இருக்குது. ஸோ அவங்க வந்து இந்த பர்தா வாங்கி கொடுத்துட்டு கொஞ்சம் மளிகை சாமான் அவங்களால முடிஞ்சதை அவங்க கொடுத்துட்டு போயிருந்தாங்க. அதனால அவங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். தமிழ் மங்கை பிளேலிஸ்ட் யூடியூப் சேனல்ல அக்காவுக்கு மனமார்ந்த நன்றிகள். அவங்களையும் மனசார நம்ம வாழ்த்துறோம். தாத்தா, அண்ணா, அக்கா எல்லாருமே பல கோடி நூறாயிரம் ஆண்டுகள் எல்லா நலம் வளமும் பெற்று வாழணும்னு. அதுக்கு அடுத்ததா நம்ம யூ அஞ்சு அக்கா இங்க வச்சிடுறேன்க்கா, தாங்குமா?
ஆ ஆ, தாங்க தாங்க.
சரி, யூ அஞ்சு யூடியூப் சேனல்ல அந்த அம்மா வந்து தொடர்ந்து வந்து நம்ம சேனலை தொடர்ந்து சேனலுக்கு நம்மளுக்கு வந்து அவங்க உதவி பண்ணிட்டு வராங்க. அவங்க வந்து ஒரு 500 ரூபா நீங்கள் மளிகை சாமான் வாங்கி கொடுத்தாலும் பரவாயில்ல, இல்லைனா நீங்கள் அப்படியே காசாக கொடுத்தாலும் பரவாயில்லன்னு சொல்லியிருந்தாங்க. நான் உங்ககிட்ட கேட்டேன், நீங்கள் 500 ரூபா கொடுத்துருங்கன்னாங்க. 500 ரூபா இப்போ கொடுத்துட்டேன் உங்ககிட்ட. ஸோ அதுக்கு அடுத்ததாக நம்ம மலேசியாவிலேருந்து அன்பு சகோதரர் அவர் ஃபோன் பண்ணி விசாரித்து இந்தியா வரும்போது நேரில் வந்து பார்க்கணுன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து ஒரு 1000 ரூபாய் கொடுத்துருந்தாங்க. 1000 ரூபாய் இருக்குது அக்கா, இதில் மாற்றி அதை கொடுத்துருந்தாங்க. ஸோ எங்கள் எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து பல உதவிகள் செய்யணும்னு சொல்லியிருக்கீங்க.
ஒரு கஷ்டத்துல வந்து அவங்களுக்கு நிறைய பெரிய உதவிகள் செய்ய முடியலனா கூட ஒரு சின்ன ஆறுதல், ஒரு நேர்ல வந்து பார்க்கறது, ஒரு சின்ன உதவி அது செய்யும் போது உண்மையிலே இவங்க முகத்துல நான் பார்க்குற சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. கடவுளையே நேர்ல நான் தரிசனம் பண்றேன். இந்த இடத்துல தெய்வங்கள் எல்லாமே குடிக்கொண்டிருக்கிறாங்க. ஏதோ ஒரு சூழ்நிலை, ஒரு கஷ்டம்னு சொல்லும் போதும் எவ்வளோ ஒரு அன்பு உறவுகள் எல்லாம் சேர்ந்து உதவுறீங்கன்னு பார்க்கும்போது உண்மையாலுமே கடவுள் இந்த ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்ததுக்கு எனக்கு நான் மனமார்ந்த நன்றிகளை காலம் முழுக்க நான் அவருக்கு சொல்லுவேன். இன்னும் நிறைய உதவிகள் தேவைப்படுது. உங்களால முடியும் போது நிச்சயமா நீங்க தொடர்ந்து அவங்களுக்கு செய்யலாம். அக்கா நன்றி ஏதாவது சொல்லுமா?
எல்லாருக்கும் நன்றி.
சந்தோஷம்க்கா. தாத்தா தாத்தா காட்டா
நன்றி.
எல்லாருக்கும் நன்றிம்மா.
நன்றி நன்றிம்மா.
எல்லாருக்கும் நன்றிம்மா. நல்லா இருக்கணும்மா.
ஆஃப் பண்ணுறேன். சந்தோஷம். ஆஃப். கனமழைக்கு ஒரு உதவி தேவைன்னு உங்க எல்லார்கிட்டயும் ஒரு ரிக்வஸ்ட், அன்பான ஒரு வேண்டுகோள் நம்ம யூடியூப் சேனல்ல இருந்து கொடுத்துருந்தோம். அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். முதல்ல ரேகாவின் விழுதுகள் சேனல் ரேகா தங்கச்சிக்கு மனமார்ந்த நன்றிகள். அவங்க தான் முதல் முதல்ல நம்மளுக்கு உடனே ஃபோன் பண்ணி கனமழைக்கு அவங்களுக்கு முதல்ல ஆறுதலை சொல்லுங்க, நம்மளால முடிஞ்ச உதவியா நிச்சயமா அவங்களுக்கு செய்வோன்னு எனக்கு அவ்வளோ ஒரு பெரிய தன்னம்பிக்கையை கொடுத்தவங்க அவங்க தான் முதல்ல. அவங்க தான் குடை சரியா புரியுமா, மழை பெய்யுது. நம்ம யூடியூப் சேனலும் தொடர்ந்து நடக்கிறதுக்கு, மானிட்டைசேஷன் பண்றதுக்கு எல்லாத்துக்குமே அந்த தங்கச்சி தான் காரணம். உண்மையிலே அவங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். அவங்க மூலமா தான் நெல்லை முத்துமாரின்ற தங்கச்சி ஒருத்தவங்க நம்மளுக்கு ஒரு 700 ருபீஸ் வந்து கொடுத்துருந்தாங்க உதவிக்காக.
உள்ள தண்ணி தண்ணி போச்சா உங்கள் வீட்டில்? அவங்க மட்டும் இருக்குது. இதில் போயிடுச்சா அங்கெல்லாம்?
நம்ம அதுவும் வீடியோ எடுத்து கொடுத்துருந்தோம். அதுக்கு அடுத்த உதவி தமிழ் மங்கை யூடியூப் சேனல்ல இருந்து அக்கா வந்திருந்தாங்க. இந்த கூரையை மேல காட்டுமா, இந்த கூரை வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுக்கு வந்து பர்தா போடுறதுக்காக பர்தா வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க ஒரு 4000 ருபீஸ்க்கு. ப்ளஸ் அது கூட வந்து சேர்த்து நம்மளுக்கு கொஞ்சம் மளிகை சாமான் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க சமைக்கிறதுக்குலாம். அதுக்கு அடுத்ததான் நம்ம யூ அஞ்சு யூடியூப் சேனல்ல இருக்கிறவங்க அந்த அம்மா வந்து தங்கச்சி, அவங்களும் ஒரு 500 ருபீஸ் நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்க. உண்மையிலேயே அவங்களுக்கு உதவிக்கு இப்போதைக்கு கொடுங்க. அவங்க அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ணோன்றதை நிச்சயமா நம்ம உதவி செய்வோம்னு அவங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். தமிழ் மங்கை யூடியூப் சேனலுக்கு மனமார்ந்த நன்றிகள். நெல்லை முத்துமாரியம்மா சேனலுக்கு மனமார்ந்த நன்றிகள். அதனை தொடர்ந்து நம்ம யூ அஞ்சு அவங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். யூ அஞ்சு யூடியூப் சேனலுக்கு மனமார்ந்த நன்றிகள். அதனை தொடர்ந்து ரேகாவின் விழுதுகள் சேனல் அந்த அம்மாவுக்கு நம்ம நன்றி சொல்ல வார்த்தைகளே கிடையாது. ஏன்னா அந்த அம்மா மூலமா தான் நிறைய உறவுகள் நம்மளுக்கு தொடர்ந்து உதவி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்தது மலேசியால இருந்து அன்பு உறவு சகோதரர் ஒருவர், அவர் பேர் கூட சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து செய்யற உதவிகள் வந்து நேரடியா அவங்களுக்கு போய் சேரணும். இன்னும் நாங்க நிறைய உதவிகள் செய்வோம்னு நம்மளுக்கு ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்து அவங்களுக்கு ஒரு 1000 ருபீஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நெல்லை முத்துமாரி 700 கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்ததான் யூ அஞ்சு, இன்னும் நேரா புரியுமா கூட யூ அஞ்சு யூடியூப் சேனல்ல இருக்கிறவங்க அவங்க ஒரு 500 ருபீஸ் மளிகை சாமானுக்காக கொடுத்துருக்காங்க. அன்பு உறவுகளே, இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இந்த மழையில ஃபுல்லாவே வந்து அவங்க, நானாவது இன்னைக்கு ஒரு நாள் நனைகிறேன், இவங்க வந்து எப்ப மழை வந்தாலும் நனைகிறாங்க. அதை பார்க்கும்போது உண்மையிலேயே மனசுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு, வேதனையா இருக்கு.
நம்மளால முடிஞ்ச உதவி நிச்சயமா செய்வோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். வயசான தாத்தா 85 வயசுல இருக்காங்க அவங்க. அதே மாதிரி அண்ணாக்கு வந்து அந்த அளவுக்கு வேலை கிடையாது, படிப்பறிவு கிடையாது, சொந்தமா வேலை செய்யற அளவுக்கு உடல் நேரா அப்படிமா கூட உடல்நல சூழ்நிலையும் கிடையாது அவங்களுக்கு.
ஆ.
ஸோ உங்களால முடிஞ்ச உதவிகளை தொடர்ந்து நீங்க செய்யுங்க. இப்போ பாத்தீங்கன்னா 1500 இருக்கு. 1000 ருபீஸ் வந்து மலேசியால இருந்து ஒருத்தவங்க அன்பு உறவு கொடுத்துருக்காங்க. 500 ருபீஸ் you அஞ்சு அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ you அஞ்சு யூடியூப் சேனல்ல இருக்கிறவங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம்.
இஞ்சி
இந்த இடம் பாருங்க எப்படி இருக்குன்னு, ஃபுல்லாவே இந்த தண்ணியில தான் அவங்க இருக்காங்க. வீட்டுக்குள்ள போக போறோம். வாங்க அன்பு உறவுகளே, பார்த்து வாங்க, ரெண்டு பேரும்
என்னால வர முடியாது.
பார்த்து வாங்க, பார்த்து வாங்க. வா குழந்தைய பிடிச்சிக்கோ, பார்த்து வாங்க. வரேன் வரேன் வரேன், பார்த்து வாங்கம்மா, பார்த்து வாங்க. லட்சணா பார்த்து வாமா. அன்பர்களே பாருங்க, முதல்ல தண்ணி நிறைய இருந்துச்சு. மழை பெய்யும் போது கம்மியாயிடும். இங்க காட்டு மணி நேரம் கொடை குடும்ப அக்காவுக்கு. மழை பெய்யும் போது இந்த இடம் வந்து தண்ணி வந்து கம்மியாயிடுது. அப்படியே நில்லுமா, புடிச்சுக்கோமா செல்லம். மழை பெய்யும் போது தண்ணி வந்து அதிகமாக வருது, மழை நிற்கும் போது தண்ணி வந்து கம்மியாயிடுது. இந்த மாதிரி ஒரு தாழ்வான ஒரு பகுதியில உண்மையிலேயே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வாங்க வாமா. இப்போ நான் வந்து வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. மழை காலனால எப்பவுமே இங்கே இருட்டாக தான் இருக்கு. அண்ணா வணக்கம்ண்ணா, அக்கா வணக்கம். ரொம்ப ஸ்மெல் அடிக்குதே, அங்கே நில்லு.
ஆமா.
தண்ணி, இந்த தண்ணி அந்த பக்கத்து அந்த தண்ணி தான்.
பயங்கர ஸ்மெல் அடிக்குதே. ஐயோ காவா தண்ணிலாம்
காவா தண்ணி, இந்த தண்ணி.
அது செப்டி டேங்க்
வந்துருமா?
அந்த
இருக்குதாம்மா.
செப்டிக் டேங்க் தண்ணியா?
ஆமா,
ஆமாம்மா, அந்த காவா
ஓ
அது உள்ள இருந்து வருமா இதுல
தண்ணி
வா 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 கிருத்திகா.
இருந்து. வேற என்ன பண்றது?
ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க? தாத்தா சூப்பர், எப்படி இருக்கீங்க? நீதிக்கோ வெளிச்சம் தெரியுதா? இந்த இப்படிக்கா வந்துரு கிருத்திகா, இல்லைண்ணா இப்படிக்கா வந்து இந்த சைடு வந்து பார்த்து வந்து. தாத்தா இருக்காரு. தாத்தா எல்லாரும் ஒரு வாழ்த்திருங்க. ரொம்ப சந்தோஷம் உங்களை மறுபடியும் சந்திக்கிறதுல. என்ன ஒன்று இங்கே ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையா இருக்கு, பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அக்கா ஒருத்தவங்க, அதாவது மலேசியால இருந்து ஒரு சகோதரர் வந்து ஒரு 1000 ரூபாய் கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ
அதை அவங்க வந்து பேர் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஆ சரி. ஆ சரி.
இது கரெக்டாக இருக்கான்னு எண்ணி பார்த்துக்கோங்க.
ஃபுல்லாக.
அது சரியா தான்.
1000 ரூபாய் இருக்கா? சரி. அவங்களுக்கு வந்து தொடர்ந்து உங்களுக்கு உதவி செய்யறதாவும் அவங்க சொல்லியிருக்காங்க.
சரி சரி.
அவங்க வீடியோ பார்த்துருக்குறாங்க, தொடர்ந்து வீட்டு நிலவரம் எல்லாமே பார்த்துட்டு உங்க கூட தனியாகவும் வந்து நேரடியாக வந்து பார்த்துட்டு அவங்களால முடிஞ்ச உதவி இந்தியா வரும்போது செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க அக்கா.
ம் ம் ம்.
ரொம்ப சந்தோஷம். அடுத்து வந்து யூ அஞ்சு ரேகாவின் விழுதுகள், அவங்க ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, முதல் முதல்ல ஒரு 700 ரூபா கொடுத்தேன் இல்லையா, அவங்க அந்த அம்மா மூலமா வந்தது இந்த உதவி.
ஆமா ஆமா. ம்.
முதல்ல ஒரு 700 ரூபா அவங்க சொல்லி தான் கொடுத்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
ரெண்டாவது வந்து யூ அஞ்சு யூடியூப் சேனல் வச்சுக்கிறவங்க அவங்க வந்து ஒரு 500 ரூபா கொடுக்க சொல்லியிருந்தாங்க.
ஆ ஆ
இது வந்து மளிகை சாமான் வேணும்னா நீங்க வாங்கி, அதான் உங்க சௌகரியம், என்ன வேணும்னாலும் வாங்கி கொடுக்க சொன்னாங்க.
ஆ.
இல்லை எப்படியோ நீங்க பார்த்து கொடுத்துருங்கன்னாங்க.
ம்.
உங்ககிட்ட கொடுத்துட்டேன். அன்பு உறவுகளே, தாத்தா காட்டுமா அண்ணா வாங்கண்ணா. அன்பு உறவுகளே, இது வந்து யூ அஞ்சு யூடியூப் சேனல், நம்ம ரேகாவின் விழுதுகள் அந்த அம்மா வந்து நம்மளுக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாங்க நம்ம சேனலுக்காக. ஸோ அவங்க வந்து கொடுத்த 500 ரூபா கொடுத்துட்டேன். அதே மாதிரி அன்பு உறவு மலேசியாவிலேருந்து அவங்களும் இவங்க நிலைமையை பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவங்களுக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுக்க சொல்லியிருந்தாங்க, அதையும் நான் கொடுத்துட்டேன். இங்கே மழை வந்து நிற்கவே இல்லை. என்னை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், தொப்பை கடை நினச்சிட்டு இருக்கேன். இதே மாதிரி தான் இங்கே மழை பெஞ்சதுன்னா முட்டி அளவு தண்ணி, விடாத மழை பெஞ்சதுன்னா தண்ணி இன்னமும் வீட்டில் கீழே காட்டுமா அப்படியே.
அப்படியே தண்ணி
அப்படியே தண்ணி தண்ணி தண்ணி.
இங்கே வாங்கண்ணா. என்னண்ணா உங்களுக்கு உடம்புக்கு? இங்கே வாங்க.
அவர் அப்படியே தான்மா, அது வேலை வெட்டி
ஆ
ம்.
இல்லாத கொஞ்சம் ஜுரம் இதே என்னமோ
ஜுரம் வேலை
என்ன உடம்புக்கு உங்களுக்கு?
இல்லை ஜுரம், இது தலைவலி வேறு.
ஆ.
அப்படியே கையில் கையெல்லாம்
ம்.
கை கால் உடம்பு இல்லாத திடீர்னு கிளம்புனா அப்படியே வீட்டுக்கு வந்துட்டேன்.
அப்படியே வேலைக்கே போக மாட்டார் அவர்.
உடம்பு பயங்கர வலி.
இந்த மாதிரி நேரா புடிமா. இப்போ இந்த மாதிரி ஒரு தண்ணியில இருந்தா உடம்பு முடியாம தான் ஆகும்.
நேரம் போய்
ஆ ஆமாம்.
இந்த மாதிரி தண்ணியில ஒரு சூழ்நிலையில இருந்தா யாரும் உடம்பு முடியாம தான் ஆகும்.
இது
தாத்தா இங்க பாருமா, காட்டுமா.
அம்மா
அஞ்சு அந்த அம்மா வாழ்த்துருங்க ஐயா.
அம்மா அஞ்சு
அஞ்சு. ஆ
அஞ்சு
அம்மா அஞ்சு நீங்கள்
ஆ
வாழ்ந்துங்க.
கொடுத்த உதவி உதவி பண்ணிக்கிறீங்க,
16 பெற்று. ஆ
இதனால போயிட்டு
ஆ நல்லா இருமா,
நல்லா
செல்வத்தோடும்
ஆ நல்லா இருமா.
இருக்கணும்மா.
ஆ.
ஆ
அப்புறம் வந்து மலேசியாலேருந்து ஒரு அந்த அன்பு உறவு, அன்பு உறவு.
மலேசியாவிலேருந்து அந்த அம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
அம்மா மலேசியாவிலேருந்து கொடுத்துக்கிறீங்க.
அவர் வந்து தம்பி, அவரு தம்பி தம்பி தம்பி.
தம்பி
உங்க பையன் மாதிரி. அவருக்கும் வாழ்த்திருங்க.
அவங்களுக்கு மலேசியா அம்மாவுக்கு தம்பி
தம்பி தம்பி அவரு.
தம்பி தம்பி தம்பி
தம்பி தம்பிக்கு அவங்களும் நல்லா இருக்கணும்,
ஆ ஆ.
100 வயசு வரைக்கும்
சந்தோஷமா இருக்கணும்.
சந்தோஷமாக இருக்கணும்மா.
ஏ அப்படியே தாத்தா கட்டு.
நீங்கள் நல்லா இருந்தால் எங்களுக்கு ஏழைங்களுக்கு உதவி பண்ணுங்கம்மா.
ஆ. சந்தோஷம் சந்தோஷங்கய்யா. இன்னும் நீங்க பாத்தீங்கன்னா தாத்தா ட்ரெஸ்ஸு, தாத்தா இருக்கிற இடம் ஃபுல்லாவே வந்து ஈரமாக தான் இருக்கு. ஏன்னா இங்க அப்படி ஒரு ஸ்மெல் வந்துட்டே இருக்கு.
வேற என்ன பண்ணுமா,
இதுல இருந்தாங்கன்னா அவங்களுக்கு உண்மையிலே ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான்.
வேற என்னம்மா பண்ண முடியும்?
இப்போ என்ன
அப்படியே சாயிர போல மறுபடியும்
இந்த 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 கொம்பு வாங்கக்கா, எப்படிக்கா.
ஏ அப்படியே அதில் அப்படியே ஃபுல்லாக
இப்போ நீங்க பாருங்க, இந்த இந்த கொம்புல தான், இந்த ஒரு கொம்பு இருக்கு பாத்தீங்களா, இந்த கொம்புல தான் வந்து இந்த குடிசை ஃபுல்லாவே தாங்கி இருக்கு.
அது அதுதான் சப்போர்ட் பண்ணு.
மேல காட்டுமா அப்படி.
அப்படியே மேலே அப்படியே ஏற்றிக்கோ. அப்படியே ஏற்றணும், அப்படியே ஏற்றணும்.
இது நாளைக்கு நாளைக்கு
இன்னும் 2 நாள்ல
அவ்வளோதான்.
இன்னும் ஒரு மழை இருக்குதாம்மா?
ஒரு வாரம் இருக்குன்னா போட்டு தான் இருக்கணும். வேற என்ன பண்ண முடியும்? நம்ம இல்லாததுக்கு என்ன பண்ண முடியும்?
அப்படியே சுற்றலாம்.
அன்பு உறவுகளை வாங்கக்கா. இங்க சென்னையில வந்து மழை வந்து தொடர்ந்து பெய்துட்டே தான் இருக்குது.
ஆ கரெக்டாக கரெக்டாக.
முதல்ல நம்ம வரும்போது முட்டி அளவு தண்ணி இருந்துச்சு. சரி கொஞ்சம் மழை விட்டுது, சரி கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம், கொஞ்சம் தண்ணி குறைஞ்சது பார்த்தா மறுபடியும் மழை விட்டு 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 மழை பெஞ்சிட்டே இருக்கு. இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து ஏரி தண்ணி, அப்புறம் செப்டிக் டேங்க் தண்ணி, இந்த மாதிரி வந்து ரொம்ப காவா தண்ணின்னு நிறைய தண்ணி உள்ளே வந்துடுது. அக்கா வாங்க அக்கா, நம்ம யூடியூப் சேனல்லேருந்து தொடர்ந்து நம்மளுக்கு நிறைய உதவிகள் பண்ணிட்டு வராங்க. அப்படியே போயிடு கிருத்திகா, கொஞ்சம் பின்னாடி வாங்க.
அப்படியே போ.
பார்த்து பார்த்து பார்த்து
அப்படியே கொஞ்சம் பின்னாடி போயிடு. பார்த்துப்போம் பார்த்துப்போமா. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு கால் இந்த அளவுக்கு தண்ணி வந்து இங்கே இருந்துகிட்டே தான் இருக்கு.
ஆ
இந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா மழை பெய்யும் போது அதிகமாகும், மழை கொஞ்சம் விடும்போது ஆனால் இப்படியே தான் நிற்கும். தண்ணி சுத்தமாக இங்கே குறையறதுக்கு வாய்ப்பே இல்லை, அந்த மாதிரி இருக்குது. தொடர்ந்து இதுலேயே இருக்கிறதுனால அவங்களுக்கு உடம்பு முடியல, தொடர்ந்து வேலைக்கு போக முடியல. தாத்தா இருக்காங்க வயசானவங்க. அதனால வந்து அன்பு உறவுகளே, உங்களால் முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக நீங்கள் உதவி பண்ணுங்க. இது மழை வந்ததுன்னா தண்ணி இருக்குது இல்லைன்றதையும் தாண்டி மேலே நீங்கள் பார்த்தீங்கன்னா கூரை வந்து
பார்த்து பார்த்து
பார்த்து பார்த்து பார்த்து கல் கல்
பார்த்து மேலே அப்படியே கேரா சுத்துறா, தலையே சுத்துற மாதிரி இருக்கு இந்த
பார்த்து பார்த்து வாமா அந்த
பார்த்து
தண்ணியில பார்க்கும்போது. அந்த அளவுக்கு வேதனையா இருக்கு. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஒரு கொம்பு இருக்கு இல்லையா, இந்த ஒரு கொம்புல தான் இந்த கூரையே நின்றுட்டு இருக்கு. உள்ள நிக்கவே நம்மளுக்கு ஒரு ஒரு நிமிஷமும் பயமா இருக்கு, ஒரு ஒரு நொடியும் பயமா இருக்கு. அப்ப இவங்க எப்படி உயிரை கையில புடிச்சிட்டு, தாத்தா இருக்காரு, தாத்தா பாருங்க, காட்டுமா, தாத்தா இருக்காங்க, அக்கா அவங்களுக்கும் கொஞ்சம் ப்ரெஷரு சுகரு உடம்பு முடியல.
வா.
அண்ணா இருக்காரு, அண்ணனுக்கும் கொஞ்சம் உடம்பு முடியல, அடிக்கடி கொஞ்சம் உடம்பு முடியாம போயிடுது, தொடர்ந்து வேலைக்கு போக முடியல. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அவங்க உண்மையிலே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இப்போ நீங்க இந்த சைடு வந்திருக்கிறதுக்கு, இப்படி வந்திருக்கிறதுக்கா எதிரில் வந்து
இப்படி வந்து. இப்படி வா.
அப்படி இருக்கு.
இப்படி நில்லு.
இப்போ நீங்க அப்படின்னு இப்போ நீங்க பாத்தீங்கன்னா உட்காந்துக்கோங்கண்ணா, நீங்க அப்படியே
உட்காந்து உட்காந்து
ஆ
உட்காந்துக்கோங்கண்ணா.
அவர் கூட உட்காந்து.
இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஓலை இருக்குல்ல, நான் வந்து இப்போ சாயங்காலம் ஒரு 6 மணி மேலே ஆயிடுச்சு எனக்கு வீட்டுக்கு இங்கே வந்து பார்க்கறதுக்கே. இந்த ஓலையை மாதிரி தான் சுற்றி வந்து தட்டி கட்டி வச்சிருக்காங்க. இந்த கொம்பை பார்த்தீங்களா, இந்த ஒரு கொம்பு எவ்வளோ பெரிய ஒரு எப்படி தாங்கும்னு எனக்கு தெரியல. இந்த கூரையை ஃபுல்லாகவே தாங்கிட்டு இருக்கு. இதுக்கு மேலே எப்படி எனக்கு சொல்றதுன்னு தெரியல. எனக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்கு. இந்த கட்டில் எல்லாமே தண்ணியில ஊறி ஊறி இதுவும் ரொம்ப மோசமாக தான் இருக்கு. படுக்கிற இடம் ஃபுல்லாக ஈரமாக இருக்கு. எங்கே சுற்றி பார்த்தாலுமே தண்ணி தான். எவ்வளோ இங்கே வாங்க, எவ்வளோ வருஷமா இந்த மழையில இங்கே வாங்க.
நாங்கள் ரொம்ப வருஷமா இருக்கிறோம்மா.
ஆ ஆ
நாங்கள் எப்படியும் எத்தனை வருஷம் நைனா?
ஆ
எத்தனை வருஷமாகுறீங்க?
எத்தனை வருஷம்? 30 வருஷமா நான் இருக்கோம்.
45 வருஷமாக, 45 வருஷமாக ஆகுது.
50 வருஷம் இருக்கும்.
45 வருஷமாவே இந்த தண்ணியில தான் அன்பு உறவுகளே அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. உண்மையிலே இந்த நிலைமை வந்து நிச்சயமா ஒரு மாறுதல் ஏற்படும்னு நான் முழுசா நம்புறேன். அதுக்கு நீங்க எல்லாருமே வந்து உதவி செய்யுங்க. உங்களால முடிஞ்சதை நீங்க செய்யுங்க. இவங்க எல்லாருமே நம்ம உறவு தான். ஒருத்தவங்க கஷ்டப்படும் போது ஒருவேளை சாப்பாடு கூட நம்ம சாப்பிடும் போது எல்லாமே நீங்க எப்படி நினைக்கிறீங்கன்னு தெரியல, எனக்கு இவங்க ஞாபகம் தான் வரும். என்ன சாப்பிட்றாங்களோ என்ன பண்றாங்களோ தெரியலையே கடவுளேன்னு. அந்த மாதிரியான ஒரு பாசமான ஒரு உறவு. பணம் இல்லையே தவிர பாசம், அவ்வளோ பாசம், நம்ம மேலே வந்து அவ்வளோ உயிராக இருப்பாங்க. எனக்கு நான் இந்த மாதிரிலாம் வந்து பாப்பேன் செய்வேன்னு கடவுளை கூட நினைக்கல. கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். ஏன்னா இந்த ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதம் கொடுத்ததுக்காக. இதே மாதிரி நிறைய உதவிகள் நான் வந்து என் காசை விட்டு நான் யாருக்கும் நான் கொடுக்கல. அந்த சூழ்நிலையை கடவுள் வந்து கொடுப்பார், ஒரு காலம் கொடுப்பார். கொடுக்கும்போது கண்டிப்பாக நான் செய்வேன். எல்லாரும் நம்ம அன்பு உறவுகள் யூடியூப் பார்த்துட்டு செய்கிறாங்க, ஒரு அன்பாக விசாரிக்கிறாங்க. அந்த அம்மா கூட நேரில் வந்து பார்த்தாங்க பாருங்க, நேரில் வந்து பார்க்குறாங்க.
ம்.
இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. தாத்தாவுக்கு ரொம்ப உடம்பு முடியல, அவருக்கு வயசாகிறதுனால. ஸோ நீங்கள் உங்களால் முடிஞ்சதை நிச்சயமாக நீங்கள் செய்யுங்க. நீங்கள் கொடுக்கறது அப்படியே நான் உங்ககிட்ட கொண்டு வந்து நான் கொடுத்துட்டேன். ஸோ மழை பெய்யும் போது நான் பேசினேன், உங்களுக்கு சரியாக கேட்க வாய்ப்பு இருக்காது. ரேகாவின் விழுதுகள். கட் பண்ணுமா வீடியோவை?